நல்லூர் CSI ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் இறுதியாண்டு மாணவ மாணவிகளுக்கு பிரிவு உபச்சார விழா. ஆலங்குளம் அருகே நல்லூர் CSI ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் இளநிலை முதுகலை இறுதியாண்டு மாணவ மாணவிகளுக்கான பிரிவு உபச்சார விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கல்லூரி தாளாளர் ஜேசு ஜெகன் தலைமை தாங்கினார். கல்லூரி முதல்வர் வில்சன் முன்னிலை வகித்தார். பாளையங்கோட்டை தூய சவேரியார் கல்லூரி இயற்பியல் துறை பேராசிரியர் மெல்வின் டேவிட்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். கல்லூரியில் படித்த இளநிலை முதுகலை மாணவ மாணவிகள் தங்கள் கல்லூரி அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். இந்த விழாவில் நல்லூர் சேகர உதவிகுரு தங்கபிரபு தொடக்க ஜெபம் செய்தார். தமிழ்துறை தலைவர் மகாராணி எலிசபெத், பேராசிரியர் ஜிந்தா மதார், பேராசிரியைகள் எபனேசர், பொன்செல்வி, தேவி, ஜோகன்னா, பேராசிரியர் சுப்பிரமணியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். உடற்கல்வித்துறை இயக்குனர் ஜூலியன் ராஜா சிங் நன்றி கூறினார். பேராசிரியர் சுரேஷ் சாலமோன் இறுதி ஜெபம் செய்தார். பேராசிரியர் சாமுவேல் செல்வின் துரை விழாவை ஒருங்கிணைத்தார். பேராசிரியை அனிதா ஸ்வீட்லின், மாணவி பிரியதர்சினி ஆகியோர் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினர்.